வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணிக்கு ஒரே சாய்ஸ் இந்த கட்சிதான், ராமதாஸுடன் முடிவெடுத்த அன்புமணி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக கூட்டணியில் பாமக ரொம்பவே கணக்கு வழக்கு பார்த்து வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேருவது உறுதியான நிலையில் திடீரென பாஜக கூட்டணியில் ஒட்டி கொண்டது. இதனால் ரொம்பவே அதிர்ச்சியான எடப்பாடி பழனிசாமி கேட்டதையெல்லாம் கொடுப்பேன் என்றேனே என்ன சொல்லி வேதனைப்பட்டார். இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த ஆண்டு கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த கடந்த மாதம் சென்னை வந்தார். அவருடன் கைகோர்த்ததாக அன்புமணி ராமதாஸ் ஒத்து கொண்டதாக கூறப்படுகிறது. எந்த கூட்டணிக்காக இருந்தாலும் தை தைலாபுரத்துக்கு வந்து போவதுதானே உலக வழக்கம், நாம் ஏன் அங்கே போக வேண்டும் என்று கேள்வி கேட்டதோடு அன்புமணியின் கட்சித் தலைவர் பதவியை நிறுவனர் ராமதாஸ் பறித்து விட்டார். தந்தை மகனுக்கு இடையே முற்றிய மோதல் அப்படியே தான் இருக்கிறது. பாஜக தலைமையை ஏற்பதை விட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சென்றால் கேட்கும் தொகுதி கிடைப்பதுண்டு, செலவுக்கும் கை நிறைய பணமும் கிடைக்கும் என்பதுதான் பாமகவில் உள்ள அவரது விருப்பமாக உள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து சொல்ல போகியுள்ளார் சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள். அவர் வீட்டுக்குள் போனதும் எடப்பாடி பழனிசாமி பாதம் தொட்டு வணங்கியதுடன் உங்களால் தான் இந்நிலைக்கு உயர்ந்தேன், அதனை எப்பொழுதும் மறக்க மாட்டேன் என கூறியதை கேட்ட எடப்பாடி பழனிசாமி இந்த காலத்திலும் இப்படியும் ஒரு விசுவாசமா என நெகிழ்ந்து போயுள்ளார். எதிர்கால கூட்டணி குறித்து சில ரகசிய தகவலையும் பாமக மேலிடம் சொன்னதாக கூறியுள்ளார். சித்திரை நிலவு மாநாடு முடிந்ததும் அன்புமணி ராமதாஸ் இருவரும் த தன்னை சந்திக்க இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தகவல் சொல்லி இருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.